சிவபுராணத்தில் நீங்கள் ஏதோ மேம்போக்கா நீங்கள் படிச்சுட்டு போயிடுறீங்க, அது பிழை. ஒவ்வொரு வரிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு, ஒவ்வொரு வரிக்கும் ஒரு அடுத்த நிறைய விஷயம் உண்டு. போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியன். அதென்ன புணர்வுமிலா புண்ணியன்? எது மேலையும் ஆசை வைக்காமல் இருக்கணுமா. உங்கள்கிட்ட இருந்து ஒரு 1000 ரூபா போச்சுன்னா போச்சே போச்சே போச்சேன்னு போனால் நெஞ்சு அடைச்சிரும், ஹார்ட் அட்டாக் வந்துடும், உயிரும் போயிடும் சேர்ந்து. போக்கும் வந்துருச்சே வந்துருச்சே வந்துருச்சேன்னு ஆடவும் கூடாது, அதுவும் ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஆனால் தானமாக ஒரு 1000 ரூபாயை கொடுத்தீங்கன்னா மனசு ஒரு நிம்மதி வரும் பாருங்க. அந்த நிம்மதி தான் நம்முடைய மணிவாசகர் சொல்லுகிறார், போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியன். காசு போயிடுச்சு, சொத்து போயிடுச்சு, புகழ் போயிடுச்சுன்னு சொன்னா தயவு செய்து கவலைப்படாதீர்கள். அதைத்தான் மணிவாசகர் சொல்லுகிறார், உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன்.